ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஏரிக்கு போயிருந்தாங்க. அங்கே போனால் தான் மீன் வந்து உயிரோட ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி, வலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டுட்டு வந்து ஒரு பக்கமாக எடுத்தாங்க. எடுக்கிறப்ப என்ன பண்ணாங்க, அந்த வலையில் பார்த்தீங்கன்னா விராலும் ஜிலேபியும் ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்பயே வந்து வலைக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பனங்கொட்டை மீனுன்னு சொல்லிட்டு ஒரு மீன் இருந்ததுங்க. நல்லா மூக்கு முள்ளெலாம் பார்த்தீங்கன்னா முள்ளமன்றி முகம் மாதிரி இருந்தது. அதுக்கு அது ரொம்ப சாப்பிட மாட்டாங்களா, ஏன்னா முள் ஜாஸ்தி சொல்லிட்டு அது என்ன பண்ணாங்க, ஜிலேபியும் விராலும் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டுட்டு இந்த பனங்கொட்டை மீனுன்னு சொன்னாங்க பாருங்கள், அதை கொண்டு போயிட்டு இந்த ஏரியிலேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் கொட்டிட்டு வந்துட்டாங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 மீன் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு பாருங்கள், அது அங்கேருந்து அழகாக நடந்து வருது பாருங்கள். மீன் என்ன பார்த்தா அப்படியே எகிரி வச்சு துள்ளு தான் பார்த்துருக்கோம் நாம். ஆனால் இது நடந்து வருது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக. அந்த நடந்து கரெக்டாக அந்த ஏரியை பார்த்து நடந்து வருதுங்க. அதுங்க தெரியுது போல தண்ணி எந்த பக்கம் இருக்குதுன்னு வந்து அழகாக அந்த ஏரியில் வந்து தண்ணியில் விழுந்துச்சு பாருங்கள். இதே போல் ஒவ்வொரு மீனாக வந்துட்டு இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மீன் பேர் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள்.